Dumbbells, barbell.
Dumbbells.
Why?
ஏன்னா தம்பிள்ஸ்லேயே நிறைய ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாம், பார்பிள்ஸில் கொஞ்சம் குறிப்பிட்ட ஒர்க் அவுட்ஸ் தான் பண்ணலாம்.
Okay. Push day, pull day.
எனக்கு இதெல்லாம் வந்து பர்சனலாக பார்த்தா எனக்கு வந்து புஷ் டே தான் பிடிக்கும்.
ஏன்?
இப்போ எனக்கு ஏன் புஷ் டே பிடிக்கும்னா, எனக்கு வந்து என்னோட செஸ்ட் அண்ட் ஷோல்டர்ஸை வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருக்கும்.
ஓகே.
அதனால் அந்த மசில்ஸ் எனக்கு பிடிக்கும். அதனால் push day.
புல் டே அப்போ எது ஃபோக்கஸ் பண்ணுவாங்க?
Back and biceps focus பண்ணுவாங்க.
Okay okay. Leg day, chest day.
Leg day. Leg day வந்து அப்படி இல்லை, லெக் டே தான் ரொம்ப கஷ்டம்.
Leg day தானே ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு சொல்லுவாங்க.
நிறைய ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க, லெக் ஒர்க் அவுட் பண்ணால் அதாகும் இதாகும் அப்படின்னு.
ஆமா ஆமா.
ஆனால் இப்போல்லாம் நிறைய பேர் வந்து லெக் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி யாருமே லெக் ஒர்க் அவுட் பண்ணவே மாட்டாங்க. எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் பொம்மை மாதிரி இருப்பாங்க. வி ஷேப்பில் மேலே மட்டும் பெருசாக இருப்பாங்க, கீழே வந்து குச்சி மாதிரி இருப்பாங்க. ஒரு பாடி பில்டிங் பண்ணுறவங்கிறத தாண்டி ஜிம்முக்கு வர எல்லாரும் தயவு செஞ்சு லெக்கில் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஓகே
ஏன்னா லெக் நீங்கள் பண்ணி உங்கள் ப்ராப்பராக உங்கள் லெக்கை நல்லா கெயின் பண்ணி வச்சிருந்தா தான் நீங்கள் ரொம்ப அழகாக தெரிவிங்க. நீங்கள் வந்து எப்படி ஒரு ஷர்ட் போடுறதை பார்க்கும்போது நீங்கள் ஒரு அழகாக ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் பேண்ட் போடும்போது நீங்கள் அழகாக இருப்பீங்க. யோசிச்சு பாருங்க, மேலே ஷர்ட்டில் பைசப்ஸ் செஸ்டெல்லாம் பெருசு பெருசாக வச்சுட்டு கீழே காலுக்கு கீழே குச்சி மாதிரி பேண்ட் தொலை தொலைன்னு இருந்தால் கார்ட்டூன் பொம்மை மாதிரி அசிங்கமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்கள் லெக்ஸ் மசில் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் பட்சத்தில் தான் உங்கள் அப்பர் பாடியிலையும் நீங்கள் நிறையா ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ஓகே.
லெக் ஒர்க் அவுட் வந்து ரொம்ப முக்கியம்.
வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? நீங்க ரெண்டுல எது சொல்லுவீங்க?
ஓகே, எனக்கு வந்து நான்வெஜ் தான் வெஜ்ஜை விட.
ம்.
ஏன்னா வெஜ்ஜில் இருக்கிற ப்ரோட்டீன்ஸும் நான்வெஜ்ஜில் இருக்கிற ப்ரோட்டீன்ஸும் டோட்டலாக வேறு வேறு.
ஓகே.
அதனால் எனக்கு வந்து நான்வெஜ்.
நான்வெஜ் தான். டெட் லிஃப்டா ஸ்குவாட்டா?
ஸ்குவாட்ஸ்.
ஏன்?
டெட் லிஃப்ட் இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறது, எந்த டெட் லிஃப்டாக ஸ்குவாட்ஸாங்கிறத தாண்டி பர்சனலாக எனக்கு வந்து ஸ்குவாட்ஸ் தான் பிடிக்கும். டெட் லிஃப்ட்டும் பிடிக்கும். இப்போ டெட் லிஃப்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ப்ராப்பரான ஃபார்மில் பண்ணணும். டெட் லிஃப்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பாப்புலரான ஒர்க் அவுட்டோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஞ்சரான ஒர்க் அவுட்டோ ஒரு டெட் லிஃப்ட். அதனால தான் அது பேரே டெட் லிஃப்ட், சரிங்களா?
ஆமா.
அதனால வந்து தப்பாக பண்ணோம் அப்படின்னா லோவர் பேக்கெல்லாம் காணாமல் போயிடும். அதனால வந்து நிறையா வந்து டெட் லிஃப்ட் பண்ணி பேக் இன்ஜுரி ஆகி ஜிம்முக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. Thank you so much Bharath.
Thank you thank you.